ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்குற ஊர் வந்து திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை வட்டம் கவுண்டம்பட்டி கிராமம். இந்த ஊரில் தான் என்னோடய பெரிய அக்கா வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த திண்டுக்கல் மாவட்டம் ஃபுல்லாகவே மல்லிகைப்பூ, பிச்சிப்பூ, செவ்வந்தி இந்த பூ வகை எல்லாமே வந்து சாகுபடி பண்ணி சேல்ஸ் பண்ணுவாங்க. இந்த ஊரில் காலையில் பெரியவங்களிருந்து சின்ன பிள்ளைங்க வரைக்கும் வெள்ளனை எந்திரிச்சு பூ எடுத்துருவாங்க. எடுத்துகிட்டு நிலக்கோட்டைக்கு கொண்டு போய் பூ கடைக்காரங்க இருக்காங்க பார்த்தீங்களா, பூ வியாபாரிக்கிட்ட அவங்ககிட்ட சேல்ஸ் பண்ணிடுவாங்க. அவங்க வந்து நம்ம மதுரைக்கு வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணுவாங்க. இல்லைன்னா ஒரு ஒருத்தவங்க வந்து ஸ்ட்ரெயிட்டாக வந்து நம்ம பூ மார்க்கெட்டில் வந்து சேல்ஸ் பண்ணிடுவாங்க மதுரையில் வந்து. இந்த லெஃப்ட் சைடு தென்னை மரம் பற்றி பார்த்தோம் பார்த்தீங்களா, ஒரு பத்து தென்னை மரம் இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த தென்னை மரத்துலேருந்து அந்த ஒரு வெள்ளை கட்டடம் தெரிஞ்சு பார்த்தீங்களா, நான் வீடியோவில் காட்டும் போது அந்த கட்டடத்துக்கு பின்னாடி வரைக்கும் எங்கள் அக்கா அவங்க காடு இருக்குது. இந்த தென்னை மரம், மாமரம், வாழை மரம், அதுக்கடுத்து கொய்யா மரம், எல்லா மரமும் வந்து எங்கள் மாமா வந்து சின்ன கண்டாக வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு. என்னோடய அக்கா பையங்க சின்ன பையங்களாக இருக்கும்போது அது நட்டு வச்சு வளர்த்தாங்க. வாழை மரம், மாங்காய் மரம், மாதுளை மரம், தென்னை மரம், வேப்ப மரம். வேப்ப மரம் ரெண்டு வந்து இடைஞ்சலா இருக்குன்னு சொல்லி அதை வெட்டி எடுத்துட்டாங்க. என்னோடய அக்கா பையங்க வந்து எல்லாமே பெருசாக வளர்த்து கொண்டு வந்துட்டாங்க. இப்போ எங்கள் அக்கா அவங்க காட்டில் வந்து கலர் பிச்சி பூச்செடி இருக்குது, வெள்ளை பிச்சி பூ, மல்லிகைப்பூ செடி இருக்குது. அந்த பக்கமும் மல்லிகைப்பூ செடி இருக்குது. இதெல்லாமே வச்சுருக்காங்க. இந்த கட்டடம் பார்த்தோம் பார்த்தீங்கன்னா தூரத்துலேருந்து பார்க்கையில ஒரு சின்ன வீடு மாதிரி இருக்கும். ஆனால் கிட்ட வந்து பார்த்தா தான் தெரியும் அது வந்து தண்ணி தொட்டி. இப்போ இந்த பூக்கு வந்து எப்படி தண்ணி பாய்ச்சுறாங்கன்னா, இந்த தண்ணி தொட்டி இந்த பார்டர் இருக்குது பார்த்தீங்களா, பார்டர் கீழே வரைக்கும் பேச மாட்டோம். பார்டருக்கு மேலே வந்து தண்ணி தொட்டி, அது வந்து மோட்ரு போட்டு தண்ணி ஃபுல்லாக சேமித்து வச்சுட்டு காலையில் இல்லைன்னா சாயங்காலம் வந்து தண்ணி திறந்து விட்ருவாங்க. செடிக்கு தண்ணி பாய்ச்சிருவாங்க. இப்போ நம்ம இந்த பார்க்குற வீடியோ வந்து கொஞ்சம் பழைய வீடியோ. இப்போ இந்த நம்ம மல்லிகைப்பூ செடி இருக்குது இருக்குது பார்த்தீங்களா சிறுசாக, இந்த இடத்துல வந்து இப்போ வந்து பிச்சிப்பூ செடி போட்டிருக்காங்க. வெள்ளை கலர் பிச்சிப்பூ, வெள்ளைப்பூ பிச்சிப்பூ வச்சுருக்காங்க, கலர் பிச்சிப்பூ, அதுக்கடுத்து தென்னை மரம், இதெல்லாமே நிறையா வச்சுருக்காங்க. அது அந்தந்த சீசனுக்கு எந்தெந்த பூ வருதோ அந்த பூ வந்து செடி வந்து வளர்ப்பாங்க. இது வந்து அமைதியான ஊர், அழகான ஊர் இந்த ஊர். அது மாதிரி செவ்வந்திலாம் போடுவாங்க. அந்தந்த சீசனுக்கு போடுற மாதிரி செவ்வந்தி எல்லாமே போடுவாங்க.